ஹாய் மகளே, நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் தான் மகளே செஞ்சு சாப்பிட போகிறதுக்காக ஒரு கடைக்கு வந்துருந்தேன். அந்த கடை நேம் பார்த்தீங்கன்னா தர்ச்சி ஸ்நாக்ஸ் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு ஒரு கடை. இந்த கடைக்கு நான் எதுக்கு போயிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு ஃபுல்லாக அந்த கடைக்கு போய் வீடியோ எடுத்து போடுறா, செம்மையாகவே இருக்குது எல்லா டிஷ்ஷும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் போய் ஒரு எக் சீஸ் ஆம்லேட் போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை, அதுக்கடுத்து அதுக்கு தேவையான பெப்பரு அதெல்லாம் போட்டு நல்லாவே கிண்டு கிண்டி கிண்டிக்கிறாங்க. அதை நல்லாவே கிண்டு கிண்டு கிண்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நாசிக் தவாவுமே மேலே எடுத்து வச்சு அதுக்கு தேவையான ஆயிலுமே மேலே ஊற்றிக்கிறாங்க. நல்லா ஊற்றி முடிச்சு நல்லாவே ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த அடித்து வச்சிருக்க முட்டையுமே எடுத்து மேலே ஊற்றுறாங்க. அந்த முட்டையெல்லாம் அடித்து ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா புஃப் புஃப்னு வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான ரெண்டு ப்ரெட்டையுமே எடுத்து அந்த முட்டை மேலே டிக் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடுறாங்க. இந்த கடையில் என்னென்ன மெயின் டிஷ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளான் இருக்குது, சில்லி பகோடா இருக்குது, பிரெட் ஆம்லேட் இருக்குது, பிரெட் சீஸ் ஆம்லேட் இருக்குது, பர்கர் இருக்குது, சவர்மா இருக்குது, எல்லாமே ஒரு 15 வகையான டிஷ் இருக்குது. நீங்கள் போய் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குது. ஒரு ஒரு டிஷ்ஷும் நம்ம கொடுக்குற காசுக்கு ஒரு 150 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. ஒரு ஒரு டிஷ்ஷு நம்ம கொடுக்குற காசு செம ஒருத்துனே சொல்லுவேன். அதுக்கு தேவையான மயோனஸுமே மேலே விட்டு போட்டுவிட்டு அதுக்கு தேவையான சீஸ் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டி சீஸுமே எடுத்துகிட்டு வந்து மேலே அப்படியே நல்லா மலைச்சாரல் மாதிரி நல்லாவே போடுறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபேமிலியோட நீங்களும் சேர்ந்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அது நல்லாவே ஒரு சைடு வெந்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ரெண்டு கார்னர் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கார்னருமே எடுத்து பொத்துனாப்புல அப்படியே மடிச்சுக்கிறாங்க. மடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அது நடுவில் ஒரு கோடை போட்டுவிட்டு அந்த பிரெட்டு ஒரு சைடு உள்ள பிரெட்டை எடுத்து இன்னொரு பிரெட் மேலே அப்படியே போத்திடுறாங்க. இந்த கடையோட லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு, நம்ம ராம்நாடுக்கு போகிற வழியில் தேவிப்பட்டினம் வந்து பஸ் ஸ்டாண்டு வளையும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு ஒரு கடை இருக்குது. சின்ன கடை, நைட்டு மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது. நீங்கள் போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நல்லா இல்லைன்னா பார்த்துட்டு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நம்ம கொடுக்குற காசுக்கு. அது ஒரு 4 பீஸாமே கட் பண்ணி அப்படியே பார்சல் வாங்கிட்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்டு பார்த்தேன். சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அந்த சீஸ்லாம் மெல்ட்டாகி எப்படி ஈஞ்சு சூப்பராக இருந்துச்சு. நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒர்த்து ஒர்த்துன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதற்கு நீ இப்படி சொல்றியே, அது ப்ரைஸ் எவ்வளோ தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் 80 ருபீஸ்லேயே செல் பண்ணிக்கிருக்கா. 80 ருபீஸ் ஒர்த்தான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் மட்டும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே போய் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ பாய் கைஸ், பாய்.